நம் பெண் குழந்தைகளை மிக மிக ஆரோக்கியமாக வளர்க்கணும். எல்கேஜி யூகேஜிலே கொண்டு போய் தயவு செய்து நீட்டு ஜேஇல சேர்த்துறாதீங்க. அந்த புள்ள ஓடி ஆடி விளையாடணும். பெண் குழந்தைகள் ஓடி ஆடி விளையாடணும். நல்லா புரிந்து கொள்ளணும். ஒரு விலங்குகள் ஐந்து நிமிடத்துல டெலிவரி பண்ணிட்டு அது பாட்டுக்கு அடுத்த நிமிஷம் மேய போயிடும், குட்டிகளும் மேய போயிடும். ஆனா தாய் அப்படி இல்லை. ஒரு மனிதன் என்னைக்கு தன்னுடைய முன்னங்காலை நேரா நிமித்துனானோ கையாச்சோ அன்னைக்கே உடல் இப்படி போயிடுச்சு. உடல் இப்படி ஆனதுல ஒரு பெண் கருவை சுமப்பது எவ்வளவு சங்கடமான விஷயம் என்பது பெண்ணுக்கு தான் தெரியும். இருக்கிற விலங்கினங்கள்லாம் நல்லா கவனிச்சு பாருங்க. மனிதனுடைய தலை பெருசு, தலைகீழ அந்த குழந்தை இருந்து தலை இயல்பான பிரசவத்தில் வெளிவருவது வேதனையான வலி தரக்கூடிய அந்த நேரத்து விஷயம். அதை கடந்து தான் எல்லாரும் இங்க வந்திருக்கோம். நம்ம எல்லாரும் அப்படிதான். அப்ப இயற்கை அப்படியான ஒரு சிக்கலை மனிதனுக்கு கொடுத்திருக்கும் போது அந்த குழந்தை நல்லா அந்த வயிற்றில் வளர்வதற்கும் அதை விட முக்கியமா தாய் ஆரோக்கியமாக இருப்பதற்கும் சிறு வயதிலிருந்தே குழந்தையை மிக மிக உறுதியாக வளர்க்கணும். ரொம்ப முக்கியம், விளையாட்டே கிடையாது. நார்மல் டெலிவரி அப்படின்னு சொல்லுவாங்க. நார்மல் டெலிவரினா முதல் விஷயம் என்ன தெரியுமா? தாய் சேஃபா இருக்கணும், குழந்தை ஹெல்த்தியா இருக்கணும். நல்லா புரிஞ்சுக்கோங்க. நார்மல் டெலிவரினா வெஜைனல் டெலிவரி மட்டும்தான் நார்மல் டெலிவரி நினைக்கக்கூடாது. நார்மல் டெலிவரினா ஃபர்ஸ்ட் திங் குழ தாய் பாதுகாப்பாகவும் குழந்தை ஆரோக்கியமாகவும் இருந்தால் மட்டும்தான் நார்மல் டெலிவரி. அப்போ அதற்கு சிறு பிள்ளைய பிள்ளைய விளையாட வைக்கணும். அது நொண்டி அடிக்குதா, இல்லை அது நல்லா பாண்டி விளையாடுதா, இல்லை கொக்கோ விளையாடுதா, ஷட்டில் காக் விளையாடுதா, இல்லை வாலிபால் விளையாடுதா, இல்லை போய் நல்லா ஜும்போ டான்ஸ் ஆடுறாங்களா, எது வேண்டுமானாலும் குழந்தையை ஆறு வயதிலிருந்து பனிரெண்டு வயது வரைக்கும் விளையாட வையுங்கள் நண்பர்களே. பெண் குழந்தைகள் எந்த அளவுக்கு கால்களை விரித்து, நல்லா புரிஞ்சுக்கோங்க, முன்னங்காலையும் பின்னங்காலையும் விரிக்கும் போதுதான் அந்த பெல்விக் போனுடைய மசில் வந்து எக்ஸ்டெண்ட் ஆகும். பெல்விக் போன் கூபக எலும்புன்னு சொல்றேன். அந்த கூபக எலும்பினுடைய உருவாக்கக்கூடிய பள்ளத்துல தான் குழந்தை தொட்டிலாட்டம் உள்ள இருக்கு. அந்த கூபக எலும்பு விரிந்து சுருங்கக்கூடிய இயற்கையிலேயே அந்த நெகிழக்கூடிய தன்மையை அந்த தசைகள் கொடுக்குது. அந்த தசைகள் நல்லா இழுத்து மடங்கி இழுத்து மடங்கி வரும்போது தான் அந்த பெண் குழந்தையினுடைய கருப்பை ஆரோக்கியமா இருக்கும், இயல்பான ஒரு டெலிவரி வருவதற்கு சரியா இருக்கும். எந்த நேரமும் உட்கார்ந்து இப்படி என்னது வெத்தலைக்கு சுண்ணாம்பு தேய்க்கிற மாதிரி ரீல்ஸு ஷார்ட்ஸு பல வீட்டில் அப்படிதான் இருக்காங்க. எந்த நேரமும் ஆன்லைன் கேம்ஸ் தான், கிளாஸும் ஆன்லைன்ல நடக்கு, விளையாட்டும் ஆன்லைன்ல நடக்கு. எவ்வளவு ஆபத்தானது. என் உங்க வீட்டில் இன்னைக்கு போய் உங்க வீட்டு பெண் குழந்தைகள் தினம் ஒரு மணி நேரம் வியர்க்க விறுவிறுக்க விளையாடுகிறார்களா என்று பாருங்க. என்ன சிக்கல் என்றால், இந்த விளையாடாத குழந்தைகள் பூ பெய்ததுக்கு அப்புறம் அந்த கருத்தரிக்கிற வரைக்கும் ஒரு சின்ன விஷயத்தை அதிகம் பேசி கொண்டிருக்கிறாங்க. என்ன தெரியுமா அது? பிசிஓடி. நிறைய பேருக்கு தெரியும்.
பாலிசிஸ்டிக் ஒவேரியன் டிசீஸ், சினைப்பை நீர்க்கட்டிகள். இருபத்தெட்டு நாளைக்கு ஒருக்க நாலு நாள் வர வேண்டிய மாதவிடாய் எப்ப வரும்னு தெரியாது, வந்தா நிக்காது, வந்தா சரியா ப்ளீட் ஆகுமா தெரியாது. இப்படியான சூழலில் நிறைய பெண் குழந்தைகள் இருக்கிறார்கள் நண்பர்களே. ஏன் இந்த பிசிஓடி அதிகம் வருதுன்னு பார்த்தீங்கன்னா, முதல் காரணம் பிசிக்கல் எக்ஸசைஸ் இல்லாதது. ரெண்டாவது காரணம் அதிக இனிப்பு சாப்பிடுவது, குறிப்பா சாக்லேட். சின்ன பிள்ளையில எந்த குழந்தை அதிகம் சாக்லேட் சாப்பிடுதோ அந்த சாக்லேட் மேல எனக்கு அவ்வளவு கோபம் வரும். இந்த சாக்லேட் நீங்க நினைக்கிற மாதிரி வெறும் இனிப்புகள்ல செய்யறது இல்லை. இந்த பிப்ரவரி பதினாலாம் தேதி ஒரு திருவிழா நடக்கும் இல்லையா, உங்களுக்கெல்லாம் தெரிஞ்சிருக்கும். அதுல பெரிய விளம்பரம் போடுறான், உன் காதலிக்கு என்ன, உன் காதலிக்கு ஆக சிறந்த பரிசு என்ன தெரியுமா? சிலுக்கு மிட்டாய். சிலுக்குன்னு ஒரு பெரிய சாக்லேட் நூறு ரூபா, நூறு ரூபாய்க்கு அந்த சாக்லேட் வாங்கி கொடுங்குறான். பல பிள்ளைங்க கீழே சுருண்டு சுருண்டு அடம் பிடிச்சி அதை தான் வாங்கணுங்குது. யாராவது இங்க இருக்க உங்கள்ட்ட ஒருத்தர் எந்திரிச்சு அதுல என்னெல்லாம் சேர்த்திருக்காங்கன்னு கரெக்டா சொல்லிட்டா மாவட்ட நிர்வாகத்தை வச்சு இங்க ஒரு பரிசு கொடுத்துடலாம். சத்தியமா யாருக்கும் தெரியாது சார். அதெல்லாம் கேட்பரிஸ் மேலாம் கொக்கோ இருக்கும் சார், சுகர் இருக்கும் சார். கொக்கோ மூணு பர்சன்ட் தான். நூறு கிராம் மில்க் சாக்லேட்டை மூணு பர்சன்ட் தான் கொக்கோ. மீதி தொண்ணூத்தேழு சதவீதமும் ஏதாவது ஒரு வகையில் நம் உடம்புக்கு ஆகாத பொருள். சர்க்கரை இல்லை, அதுல இருக்குது ஹை ஃப்ரக்டோஸ் கார்ன் சிரப். எது கார்ன்? மக்காச்சோளத்திலிருந்து எடுக்கக்கூடிய ஒரு இனிப்பு. அந்த மக்காச்சோளத்திலிருந்து எடுக்கக்கூடிய இனிப்பை தான் அந்த சாக்லேட்டுக்கு மிக மிக அதிகமாக சேர்க்கக்கூடியது. அது வாய்க்குள்ள போய் வெடிக்கணுமா, வாய்க்குள்ள குலகலன்னு இருக்கணுமா, நீ கொஞ்சம் நக்கிக்கோ நான் கொஞ்சம் நக்கிக்கிறேன் விளம்பரம் போடுறான்ல, அந்த பிசு பிசுப்பு தன்மை அத்தனைக்கும் கெமிக்கல் தான். இது எல்லாம் தான் நண்பர்களே இந்த பாலிசிஸ்டிக் ஓவேரியன் டிசீஸை கொடுக்குது. எந்த குழந்தை மிக குண்டாக இருக்கிறதோ, எந்த குழந்தை அதிக இனிப்பு சாப்பிடுதோ, எந்த குழந்தை மிக அதிகமாக பிராய்லர் சிக்கன் சாப்பிடுகிறதோ, இது எல்லாத்துக்கும். அதுக்காக பிராய்லர் சிக்கன் முழுசா சாப்பிடலாம் வேணாம்னு சொல்லலை. நீங்கள் நல்லா நாட்டுக்கோழி சாப்பிடுங்க, கோழி சாப்பிடுங்க, என்னைக்காவது ஒரு நாள், வாரத்துக்கு ஒரு நாள் எடுத்துக்கொள்ளலாம். ஆனால் வெறுமனே நான் எப்போ பார்த்தாலும் ராத்திரி ரெண்டு மணிக்கும் சிக்கன் பிரியாணி ஸ்விக்கியில் செப்டோவில் ஆர்டர் பண்ணி தான் நான் சாப்பிடுவேன்னு சொல்றது நிச்சயமாக அந்த சிக்கலுக்குள்ள மாட்டுவாங்க. வேண்டாம், சில ஒழுக்கங்களை நாம் முதலில் இருந்தே கொண்டு வரணும். இது வேண்டாம்னா வேண்டாம்.